Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் பதினொன்று இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் இன்றைக்கி எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணவேணி வந்து அன்பிட்ட கேட்குறாங்க, எதுக்கு வந்து வந்துட்டு வந்து லந்தா பேசிகிட்டு இருக்கிறான், கலாய்க்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற கேட்க, என்ன பிரச்சனை உனக்கு, அவன் தான் அவங்க அம்மாவை ஜெயிக்க வச்சாதான் நினச்சிட்டு இருக்கிறானா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா நீ வந்து ஊர் ஃபுல்லாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஏதோ அனுப்பிச்சிருக்கியாமே, அதை வச்சு தான் வந்து அவங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, எத்தனை நாள் இதெல்லாம் வந்து மறைக்க முடியும், ஊர் பூரா தெரிஞ்சிருச்சு, அதெல்லாம் மூடி வைக்க முடியாது, கண்டிப்பாக வந்து அது தெரியுதா போகுது, அதுக்கப்புறம் வந்து ஒன்றை தான் பெருமையாக நினைக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்க. ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்த நாளே வந்து அடுத்த நாளே இல்லை அன்னைக்கே வந்து ஒரு பிரச்சனை பண்ணிட்டுருக்கான் பக்கத்து. அவங்க ரூமில் உட்காந்து சரக்கு போட்டு போயிட்டு ஆம்லேட் போட்டு வா, எங்கள் அம்மாவை ஜெயிக்க வச்சிட்டேன், எங்கள் அம்மா வந்து மினிஸ்டரே ஆகிட்டாங்க, அவ்வளோதான், நீலாம் ஒன்றுமே இல்லை, எதுக்கு இப்போ வந்து நடிச்சிட்டு இருக்கிற, அதான் முடிஞ்சிருச்சுல எலெக்ஷனை, இதுக்கப்புறமா ஏன் நடிச்சிட்டு இருக்க அப்படிமா சொல்ல, ஒரு பொண்டாட்டியாக நான் வந்து ஆம்லேட் கேட்டிங்களா போட்டு வரேன் போங்க, ஆனால் வந்து நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கிறீங்கல்ல நான் வந்து இதெல்லாம் தேர்தலுக்காக பண்ணேன்ட்டு, அது கிடையாது அப்படின்னு சொல்லியும் அவனுக்கு புரியல. ஸோ அடுத்த நாள் அவனுக்கு பர்த்டே அப்படிங்கிறனால வந்து அவள் வந்து கோயிலுக்கு போய் வந்து அம்மன் கோயிலுக்கு போய் வந்து அப் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற போயிருக்கா. வழக்கமாக இதை வந்து ராஜி தான் பண்ணுவாங்க. அவங்க சென்னையில் இருக்கிறாங்க, மினிஸ்டரை பார்க்க மினிஸ்டராக வந்து பதவி ஏற்கிறாங்களா, அதனால் வந்து அவங்க சென்னையில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இங்கே வந்து அவ கோயிலுக்கு போயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சோடனே வந்து ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவனுக்கு டவுட்டு வருது. இன்னொரு சைடு வந்து அவனுக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா அனு. அனு வந்து கிஃப்ட்டு சென்ட் பண்ணியிருக்கா. ஐஸ்வர்யா வந்து அதை கொடுக்குறா. ஐஸ்வர்யாவுக்கு வந்து கதிர் மேலே ஒரு கண்ணு அப்படின்னு இருக்க, அன்பு வந்து சரியாக நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் நினச்சிட்டு இருக்கிறா. ஸோ அவள் பண்ணுறதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து காமிச்சதே வந்து இவ தானே. ஸோ இவன் வந்து வந்து கதிர் மேலே கண்ணாக இருக்கிறனால நானும் போயிட்டு வந்து அம்மன் கோயிலில் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ இன்னொரு சைடு இவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குப்பா. சேரன் அனு இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னும் அவன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான், அந்த பொண்ணு உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி வந்து. ஆனால் அணுவுக்கு பொசசிவ் ஆகுறது வந்து அவள் காமிச்சிட்றாப்பா, நீ அந்த பொண்ணு கூட வந்து செட் ஆக மாட்ட, அவளுக்கு நீ வந்து செட் ஆக மாட்ட, அவளுக்கு ஃபுட் ஹேபிட் அப்படிங்கிறது ஒழுக்கமாக இல்லை, ட்ரெஸ்ஸிங்கும் வந்து சரியில்லை, அவளுக்கு நீ செட் ஆக மாட்ட, உனக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பொண்ணு தான் கரெக்டாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ சொல்ல, அதை வச்சு அவனுக்கு புரிஞ்சிருச்சு இவ பொசசிவ் ஆவரா அப்படிங்கிறது. ஸோ இதுக்கடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலுக்கு போயிட்டு வேண்டிகிட்டு இருக்கிற அன்பு வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கா, அவர் நினைக்கிறதெல்லாம் தப்பு, அதை எப்படியாவது மாற்றி கண்டிப்பாக வந்து என்னோட அன்பை அவர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அன்பு வேண்டிகிட்டு இருக்கா. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இப்படி தான் முடிஞ்சுது. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.